மூடு இல்லை, அதனால சரி இது புதுசாக இருக்குது, இதை ட்ரை பண்ணணும்னு போட்டேன். இது நல்லா இருக்கு ப்ரோ. ஃபஸ்ட்டு தமிழ் கேமிங் ப்ரோடது பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. இப்போ மீதி கேம்ஸ் விளாடுறது இல்லையா ப்ரோ? பிஆர் ஏதாச்சும்? ஓ, ஏபெக்ஸ் நீங்கள் வந்திருக்கலாமே. நீங்கள் என்ன வரலன்னு சொல்லணும்னு முன்னாடி சொன்னீங்க, அதனால தான் நான் உங்களை கூப்பிடல. நல்லா இருக்கு ப்ரோ இப்போ ஏபெக்ஸு. மீதி கேமுக்கு அது நல்லா இருக்கு. கடையே திறக்கலாம், அதுக்குள்ளே டிக்கெட் வாங்காம ஓசியா உள்ள போகிறான். வெள்ளப்படி நாளைக்கு வரேன் ப்ரோ ஏபெக்ஸு. ஏற்றிட்டாரு. தூங்கினா தானே ஒழுங்கா, தூங்குறதே கிடையாது. ஃபர்ஸ்ட் திறந்து அப்பதான் கவுண்டரே ஓபன் பண்றேன், கண்ணு முன்னாடி ஓசியா உள்ள போறான். கவர் வைக்கணுமா? ஓகே. என்னத்த? ஒரு செகண்ட் இரு, ஒரே ஒரு செகண்டு. ஷவர் ஓபன் பண்ணிட்டு வந்துடுறேன்.
என்னது ஹாட்டாக்கா சத்தம் வந்துட்டேன். உள்ள போங்கோ. ஏடா குப்பை தொட்டி தான் இங்க வச்சிருக்கேனேடா, அப்புறம் ஏன்டா குப்பையை தூக்கி இங்கே போடுறீங்க? ஆடா பாவி, நடுலையா நடந்து வருவ. உள்ளப்பா. யாரு அவன்? அதுக்குதான் இந்த த்ரோ பண்ற பார் இருக்கும். அவனை குறுக்க வந்துட்டான்டா. ஆமா, அந்த மொனை வரைக்கும் போயிட்டாங்க. அப்புறம் என்ன பண்றது? ஐயோ ஐயோ, இது உடச்சுக்கிச்சா? ஏன்டா எல்லாரும் வந்து இங்க வலிக்கு விழுவுறீங்க? சிவப்பு டவுசரங்க அடி வாங்கி கிடக்கணும். தண்ணியில வலிக்கி விழுவுறாங்க. தெரியலையே.
என்னது ப்ரோ? நான் இப்பதான் வெஜ் பிரியாணி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். உங்க வீட்லயுமா வெஜ் பிரியாணி? ஐயய்யா, இப்பி சாப்பிடு ப்ரோ. ஏ 3 பேர் பிடிச்சிட்டாயா கஸ்டமரு. வந்துட்டேன். டிக்கெட்டே வாங்காம உள்ள சுத்திக்கிட்டு இருக்காங்க. இது டிக்கெட் வாங்கலையே, இது வாங்கியிருக்கு. வெள்ளப்படி எதுக்குடா? 4 hours 15. ஏ அது இப்பதானே ஆரம்பிச்சிருக்கு, 0ல இருந்து தானே வரும். அப்படி உள்ள வந்துருவாங்க. அந்தாண்ட பக்கம் இருக்குல்ல வெளியில போறது, அதுல நைஸா நான் வந்து உள்ள போயிடுவாங்க. கையில பேண்ட் போட்டிருப்பாங்க, அது இல்லாம இருக்கும். அதெல்லாம் அவங்க செட் பண்ண, நீயா குழப்பி விடாத. இதோ கொடுக்கணும். காப்பாத்திட்டேன். ஐயோ கெஸ்ட் உள்ள போயிட்டாங்கடா. சரி இவங்க தான் ஒரு ஸ்டார் ரேட்டிங் வந்துட்டு இருக்காரு.
என்னாச்சா? அதை நம்ம பண்ண முடியாது.
என்னடா இது? அந்த வாட்டர் ஸ்டிமுலேட்டரா?
ஆ ம்
வாட்டர் இது பார்க்கு.
ம்
என்னடா இத்தனை இருக்கு? அவனை பெருசாச்சுன்னா அந்த இதுல பாக்குறப்ப பெருசா இருந்துச்சு வாட்டர் பூலு.
யாரு
இதுனா குட்டியோன்னு இருக்கு.
இது? இதோ பக்கத்துல எல்லாம் இடம் இருக்கு பாரு, அதெல்லாம் என்ன அன்லாக் ஆகணும். இவங்க எப்படா வந்து நிக்கிறாங்க? எதுவுமே வர மாட்டேங்குது. ப்ரோ ஸ்விம்மிங் பூல் யாராச்சும் ட்ரெஸ் போட்டு இறங்குவாங்களா? ஸ்விம் சூட் தான் போட்டு இறங்குவாங்க. கிட்ஸ் எல்லாம் வந்து எக்ஸப்ஷனல். அப்படியே பிறந்த மணியே இறங்கி எல்லாத்தையும் கிளப்பி விட்டுருவாங்க.
ஏய் வெட்டி விட்டுருவான்னு சொல்லிடு. அப்போ
அடிபட்டுருச்சு,
இப்படி படுத்துட்டான்.
ஒரு ஊசி குத்தி விட்டா எந்திரிச்சிருவாங்க. என்ன ப்ரோ நீங்க காப்பாத்தாதா இதுவா?
என்னடா நீனே வலிக்கி விழுந்துட்ட?
அட தள்ளி போமா, தொடச்சு தள்ளிடுவேன்.
ஓடிட்டா.
யாரு இந்த அம்மா? ஆமா,
Welcome to Kmart.
Nicely done. ஓட்டம் மட்டும் தாண்டி இருக்கும். மல்டி பர்பஸ்ரா, புது கண்டுபிடிப்பு. மல்டி பர்பஸ் மாப்பு புதுசா இறக்கியிருக்கோம்.
அது போகும்டா. கரெக்டா அந்த பார் ஏறி தானா இறங்கிரும். அதுக்குள்ள டக்குன்னு தூக்கி போட்டுறணும். ஒரு டே முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் டே ஆரம்பிக்கிறதுக்குள்ள இந்த ரிப்பேர்லாம் பண்ணி வச்சுட்டா இல்லைன்னா இது ரிவ்யூல கம்மி பண்ணிடுவாங்க. ரைட்டு.
So I keep my mouth shut and I listen. Afraid I lose you if I didn't. Can we find what we're missing and compromise?